தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்த திமுக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருந்த வரைக்கும் 2014 வரை மத்திய தொகுப்பில் மாநிலங்களுக்கு டெவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ 32%. 2014 கடைசியில் ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏற்று அதை 42 ஆக்கினது மோடி அவர்களுடைய அரசாங்கம் வந்த பிறகு. அப்படி இருக்கிறத, ஏன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, இந்த மசோதா அப்ரூவ் ஆகி பார்லிமெண்ட்டில் அறிவிக்கப்பட்ட பொழுது அன்றைக்கி நான் ஏர்போர்ட்டில் இருக்கேன் டெல்லியில். திருச்சி சிவா அவர்கள், ஏன்னா இப்போ அவர் பேசுகிறாருன்னு கூட எல்லாரும் சொல்கிறாங்க, திருச்சி சிவா அவர்கள் அப்போ ஏர்போர்ட்டுக்கு வரார். அப்போ அவர் சொல்கிறார், இதுவே நாங்கள் செஞ்சிருந்தா we would have டாம்டாம்டு, இதை பெரிய இதுவாக நாங்கள் வந்து பறைசாற்றி இருப்போம், அவ்வளோ பெரிய மாநிலத்துக்கான நிதி ஆதாரங்களை அதிகரிக்கின்ற ஒரு முயற்சியை மோடி அவர்கள் அரசாங்கம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னு அவர் ஏர்போர்ட்டு நாளைக்கு அவர் வெரிஃபை பண்ணிக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சீனியர் லீடர் அவர் சொல்கிறார், இது ஒரு பெரிய விஷயம் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி ஆதாரங்களை அதிகரிக்கிறது. சரி, மாநில ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி, டிஎன்ஜிஎஸ்டி முழு தொகையும் மாநிலத்துக்கு தானே வருது. சென்ட்ரல் சிஎஸ்டி தான் சென்ட்ரல், மாநில சிஎஸ்டி யாருக்கு வருது? மாநிலத்துக்கு வருது. அந்த நிதியெல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஏன்னா நீங்கள் 4000 கோடி சென்னை மழைநீர் வடிகாலுக்கு பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மந்திரியே சொல்கிறார் 42% தான் செலவாயிருக்குன்னு. அப்போ 4000 கோடியில் மீதி 58% என்ன பண்ணீங்க? இல்லை துரைமுருகன் எவ்வளவு அரசாங்கத்துக்கு இது கொடுத்தாரு சாண்டு, ஆனால் மொத்த செலவு எவ்வளவு? இதில் இடியோட அஃபிடவிட் இருக்குது. ஊழலில் ஊறி போய் எல்லா பணத்தையும் நீங்கள் சுருட்டின்னு இருக்கீங்க. அப்படி இருக்கிறத மக்களை திசை திருப்பறதுக்காக பேசுகிறீங்க. சரி, ஒரு ஆர்கியூமெண்ட், தமிழ்நாடு வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு பேசுகிறீங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டங்கள் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது ரெவன்யூ வருவாய்க்கு? கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை. சரி, இப்போ இந்த 3 மாநிலத்தை சேர்ந்தவர்கள், 3 மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எங்கள் ஊரில் கலெக்ட் பண்ணுற ரெவன்யூவை முழுக்க இங்கே தான் செலவு பண்ணணும், வேறு மாவட்டத்துக்கு பண்ணக்கூடாதுன்னு பேசினா அரசாங்கம் ஏற்றுக்குமா? யாரை ஏமாத்துறீங்க? டோட்டல் ஃப்ராட்ஸ் இந்த காங்கிரஸ், டிஎம்கே, கம்யூனிஸ்ட்டு, நீங்கள் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது வந்து ஊழலில் வந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறது, அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் வஞ்சித்ததா பார்லிமெண்ட்டிலே நிதி அமைச்சர் கேட்டிருக்கார். நான் என்ன பண்ண முடியும் சட்டப்படி சொல்லுங்கள்? பண்ண முடியாது. ஃபினான்ஸ் கமிஷன் என்ன ரெக்கமெண்டேஷனோ அதை ஒரு இம்மி கூட மத்திய அரசாங்கம் மாற்றி செய்ய முடியாது. ஆகவே தேர்தல் நேரத்தில் திருட்டுத்தனமாக மக்கள்கிட்ட பொய்யான கருத்துக்கள் கொண்டு போகணுங்கிறதுக்காக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அண்ட் கழகங்கள் இந்த மாதிரி பேசி கொண்டிருக்காங்க.